Welcome to G G அடுப்பங்கரை. இன்றைக்கி நம்ம கற்றாழை பூ வச்சு எப்படி சட்னி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கத்தாழை பூ எடுத்து மொ நல்லா விரிஞ்ச பூவாக எடுத்து உள்ளே இருக்க நரம்பு எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அதுக்கு தேவையான வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு மிளகாய் காரத்துக்கு ஏற்றவாறு, அதுக்கு சேர்த்திக்க தேவையான உப்பு. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி ரெண்டு ஜீரகம் போட்டுக்கிட்டேன். அப்புறம் அந்த வெங்காயம், வரமிளகாய் போட்டு நல்லா வணக்குங்க. இது வணங்கின பிறகு தக்காளி போட்டு வணக்குங்க. தக்காளி போட்டுருங்க. தக்காளி லைட்டாக வணங்கின பிறகு இந்த எடுத்து வச்சுருக்கிற பூவையும் அதில் போட்டுருங்க. நல்லா வணங்கின பிறகு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக விடுங்க. அதுக்கு தேவையான உப்பு போட்டுருங்க. இது நல்லா வேகட்டும். நல்லா கடைஞ்சால் சட்னி மாதிரி இருக்கும், கடைசல் மாதிரி இருக்கும். இது இட்லி, சப்பாத்தி, சாப்பாட்டில் கூட போட்டு பிணைஞ்சி சாப்பிட்லாம்.
நல்லா வெந்த பிறகு மிக்சியில் இப்படி போட்டு அடிச்சிட்டிங்கன்னா சோற்று கற்றாழை பூ சட்னி ரெடி. இது சாதத்துக்கு சூடான சாதத்தில் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.